வணக்கம்ப்பா. இப்போ வந்து வஞ்சர மீன் ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். இதை வறுக்கிறதுக்கு நான் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. முதல் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டேன். அப்புறம் கடலை கடலை மாவு அது ஒரு ரெண்டு ஸ்பூனு, பச்சரிசி மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது வந்து மிளகு, பூண்டு, இஞ்சி, சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம், கரைச்ச புளி கெட்டியாக புளியை ஊற்றி நான் வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் இந்த இதெல்லாம் போட்டு இதில் அரைச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு மிளகா பொடி போடணும்ப்பா. இந்த மீனுக்கு வந்து நல்லா காரம் சாரமாக இருந்தாக்கா நல்லா இருக்கும். அதனால இந்த டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு போதும். இப்போ நான் பெரட்டி காட்டுறேன் பாருங்க. இப்போ நல்லா பெரட்டியாச்சுப்பா. இதை வந்து நான் இந்த தேங்காய் எண்ணெயில தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். லட்சுமி பிராண்டு செக்கு எண்ணெய், செக்கு நம்ம கண்ணு முன்னாலே ஆட்டி கொடுக்குறாங்க. இதில் இருந்தால் நம்மளுக்கு இந்த கொலஸ்ட்ரால் பிரச்சனை வராது. அதனால தான் நான் தேங்காய் எண்ணெயில பொரிக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் மீனை செஞ்சு வறுத்து சாப்பிட்டோம்னா டெம்பர் அப்படியே பீஸ் பீஸாக இருக்கும். பார்க்கவே அட்டகாசமாக இருக்கும், சாப்பிடவும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில நீங்கள் மீன் பொரிச்சு சாப்பிடுங்க. ஏன்னா கடல் எண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எல்லாம் பொரிச்சோம்னா நமக்கு உடம்பு கெடுதல் தான். தேங்காய் எண்ணெயில பொரிச்சா பிரச்சனையே இல்லை. தாராளமாக தேங்காய் எண்ணெய். அது.